பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day one eight two. So பக்கவாதத்தில் wrist extension improve செய்வது ரோபோட்டிக் சப்போர்ட்டோட ஒரு கேமில் வந்து எப்படி பண்ண போதுங்கிறத பார்க்க போகிறோம் நம்ம இன்னைக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் பார்த்தீங்கன்னா கை மேலே இது பண்ணுங்க சார், மூவ் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கையை ஃபிக்ஸ்டாக வச்சுருக்காங்க. இப்போ வந்து மூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தோம்னா நமக்கு நல்லாவே தெரியும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அந்த கார் போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ்ஸு ஒரு இது மாதிரி காயின் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த இடத்துல அவங்க வந்து என்ன பண்ணணும்னா அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தணும். ஸோ நகர்த்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஃப்ளிக்கரிங் இருக்கவங்கள இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக் கொடுத்து அதை பண்ண சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ரேஞ்சுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆக. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஸ்ட்டை மைல்டாக தான் மூவ் பண்ண முடியுது, அவங்களால ஃபுல்லாக மூவ் பண்ண முடியல. ஸோ இது என்ன அப்படின்னா இதே ஒரு ஒன் வீக் ஒரு டென் டேஸ் போகும்போது அவங்க எப்படி கிராஜுவலாக பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு ரிப்போர்ட் வச்சு ட்ராக் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ரெண்டாவது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ணும்போது சீக்கிரமாக ரெக்கவரி ஆவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கும் பண்ண முடியும். அடுத்த ஒரு ஜாயிண்ட்டுக்கு எப்படி பண்ணுறாங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.